குழந்தைகளுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு பொன்னான தினங்க. ஆனாலும் பெற்றோர் கீழே உங்களது இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலம் நண்பர்களே. உங்கள் நலனை நாங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் அதை போட்டு விடுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொண்டு, நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக, நல்ல ஒரு ஏதுவாக அது அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக, மாபெரும் ஒரு சப்போர்ட்டாக, என்கரேஜாக இருக்குங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் சிவன் கோயிலில் நடராஜர் அபிஷேகம் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுங்க. அதில் கலந்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் பெருமாளையும் வழிபடலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு மற்றும் நடராஜர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எந்த டைம்ல வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்றாங்க அப்படின்றத நீங்க முன்னாடியே கேட்டு வச்சுக்கிட்டு நீங்க போயிட்டு அதை கரெக்டாக அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. வியாழ நோக்கம் எனப்படும் மிகச்சிறந்த யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் 7 கூடிய புதன் பகவானும் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உச்சம் பெற்று காணப்படுகிறார். மேலும் வலுவாக குரு பார்வையை பெறுகிறார். குருவும் புதன் பகவானும் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்கிறதுனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் அல்லது சுப நிகழ்ச்சிகள் குறித்த நல்ல செய்திகள் அல்லது நல்ல ஒரு முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. இந்த தினம் விட்டு கொடுத்து போறதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய சாதனைகளை பெற முடியும். மிகப்பெரிய நல்ல ஒரு செல்வத்தை ஈட்ட முடியுங்க. இந்த இடத்துல செல்வம் நான் சொல்றது வந்து பொன் பொருள் மட்டும் இல்லைங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி, ஒற்றுமை, பாச பிணைப்பு, அந்த நல்ல ஒரு செல்வத்தையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். அந்த மாதிரியான நல்ல செல்வங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு, இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஒருவேளை குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா நமது ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நாள். திருமண முயற்சிகள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இப்பொழுது வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த வியாழ நோக்கத்திலேயே உங்களது திருமண முயற்சிகள் மற்றும் சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பின்னால் வருத்தப்படாத அளவிற்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் ஏற்படுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல மிகச்சிறப்பான நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை அடையக்கூடிய வகையில், மிகப்பெரிய முன்னேற்றத்தை உச்சத்தை அடையக்கூடிய வகையில் கண்டிப்பாக இந்த தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக பிசினஸ்ல இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல அலுவலகத்துல பணிபுரியவர்களும் இன்றைய தினம் உங்களுக்கு விஆர்எஸ் வாங்கலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் வழக்கமான உங்களது பணிகளில் கொஞ்சம் தொய்வுகள், கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டாலும் அதை இன்றைய தினம் தவிர்த்து விட்டு நீங்கள் வேலைகளை சீக்கிரமாக முடித்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு பூஸ்டப்பாக 2 மடங்கு 3 மடங்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது தாய் வழி மூலமாக அல்லது தாய் வழி உறவினர்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவி செய்யலாங்க. தூரத்து உறவினரிடமிருந்து ஒரு எதிர்பாராத நல்ல தகவல் வரும். அது குடும்பத்தையே சந்தோஷப்படுத்தக்கூடியதாக அமையுங்க. உங்களது உணர்வுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கையில உங்களது இதய துடிப்பும் உங்களது வாழ்க்கை துணையின் இதய துடிப்பும் ஒரே மாதிரி தாளம் போடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக காதலர்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கும் இன்றைய தினம் அமையுங்க. குழந்தைகள் விளையாட்டுல அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த நேரத்துல பெற்றோர்கள் அவர்கள் மீது தனி கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் காயம் ஏற்பட, சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையும் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக ஒரு பெரிய சிக்கலிருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்பதால், மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அது இருக்குங்கிறதுனால இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இந்த தினம் நீங்கள் ஊதா நிறத்தை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய சான்ஸை நீங்க சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் சுயதொழில் செய்யலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள், எண்ணங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்தது நடக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் பெருகும், மன நிறைவு ஏற்படும், மன நிம்மதியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருந்திருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சில பேருக்கு காது தொடர்பான சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அது தொடர்பான கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் செல்லும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாகவும் அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.